கண்ணியமானவர்களே, உங்களுடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட, இன்னும் பணம் குறைய குறைய உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருப்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னும் ஆதாரபூர்வமான ஒரு 4 திக்ர்களை உங்களுக்காக வேண்டி பல கிதாபுகளில் புரக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆக கண்ணியமானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நான் பார்க்கக்கூடிய திக்ர் என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையில் நாம் சிக்கி கொண்டாலும், நம்ம எவ்வளவு தான் பிற மனிதர்கள்ட்ட கடன் வாங்கி வைத்திருந்தாலும், அல்லது நம்ம எவ்வளோ பெரிய ஒரு வறுமையினுடைய கடைசி பார்டரில் இருந்தாலும், ரொம்ப வறுமையில் இருந்தாலும், இன்னும் ஒரு நேர உணவு கூட சாப்பிடுவதற்கு, சாப்பாடு வாங்குவதற்கு செல்வம் இல்லாமல், ரிசுக்கில் எந்த விதமான அபிவிருத்தியும் இல்லாமல், ரிசுக்கில் மிக பெரும் தட்டுப்பாட்டில் இருந்தாலும் உங்களை மிக பெரும் செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான 4 திக்ர்கள். இந்த 4 திக்ர்களுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செல்வத்தில் பரக்கத் ஏற்பட, இன்னும் கடன் பிரச்சனைகள் தீர, இன்னும் பணம் குறைய குறைய நம்மளுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு துவாவையும் ஒவ்வொரு சஹாபாக்கள்கிட்ட சொன்ன ஒரு 4 திக்ர்கள். இந்த 4 திக்ர்களையுமே இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வளமையாக ஓதிக்கிட்டு வந்தீங்கன்னா போதும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் தாலா உங்களுடைய செல்வத்தில் ஒரு மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தாலா உங்களை ஒரு டாப்பில் கொண்டு போய் வச்சிருவான். ஒரு கோடீஸ்வரர்கள் எப்படி வாழ்வார்களோ அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை, அவர்களினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். இன்றைக்கு நிறைய பேர் நம்மள்கிட்ட சொல்லி கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கடன் கடன், நான் கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை அடைக்க முடியலை, அந்த கடனை அடைப்பதற்குள்ளாட்டியும் போதும் போதும்னு ஆயிடுது, என்னுடைய மௌத்து வரையும் நான் கடன் அடைச்சிக்கிட்டே இருப்பேன் போல், என்னுடைய கடனை அல்லாஹ் தாலா எப்படி அடைப்பான் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் சொல்லி சொல்லி கஷ்டப்படுறாங்க. கவலையே படாதீங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த 4 திக்கர்களை மட்டும் ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி 5 நிமிஷம் டைம் கொடுத்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு தெரியாமலே அல்லாஹ் தாலா உங்களுடைய கடனை அடைத்து விடுவான். அது மட்டும் இல்லாமல் நிறைய நபர்கள் நம்மள்கிட்ட போட சொல்லக்கூடிய திக்கர் என்னென்னா, செல்வத்தில் பணம் அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது திக்கர் சொல்லுங்கள், வஜீஃபா சொல்லுங்கள், அமல்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் நம்மள்கிட்ட கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பணத்தை நம்மள்கிட்ட அதிகமாக பெற்றுத்தர்றதுக்கு, பணத்தினுடைய செல்வத்தில் நமக்கு பரக்கத்தை அதிகமாக அள்ளித்தர்றதுக்கு இந்த 4 திக்கர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேறு எந்த ஒரு திக்கர்களையுமே சொல்லலை. இந்த 4 திக்கர்களை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக முறை சொல்லியிருக்காங்க, அவங்களும் பின்பற்றிருக்காங்க. இன்னும் பல சஹாபாக்களினுடைய வாழ்க்கையும் இந்த 4 திக்ர்கள் தான் மாற்றி இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு 4 திக்ர்கள், ஒவ்வொரு திக்ர்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு நிகழ்வுகள் இருக்குது. முதல் திக்ர் என்னன்னா, ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு தடவை நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சஹாபி ஒருத்தர் கவலையோடு வர்றாரு. கவலையோடு வரும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்குறாரு. அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ கவலையோடு போகிறீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அலி ரலியல்லாஹ்ட்ட அந்த நபரை சொல்கிறாரு, இது மாதிரி ஒரே கடன் பிரச்சனை, அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு, ஆனால் அதுக்கான பணம் என்கிட்ட இல்லை, எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில, கவலையாக இருக்குது, அதனால தான் அலியே நான் இப்படி கவலையோடு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்லும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்கிட்ட மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் தாலா நமக்கு தெரியாமலே அடைச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஒரு திக்ரை கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு திக்ரை அந்த மனிதருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இது ஒரு திக்கர். இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில் அமர்ந்திருக்கும் போது சஹாபாக்களில் ஒருவர் வந்து, யா ரசூலுல்லாஹ், என்னுடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்பட மாட்டுது, என்னுடைய பிஸ்னஸ் நான் செஞ்சாலும் சரி வியாபாரம் செய்தாலும் சரி அதில் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, என்ன செய்கிறதுன்னு தெரில, என்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுறதுக்கு ஏதாவது அமல் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு சஹாபி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இரண்டாவது இந்த ஒரு திக்கர். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கவலையாக போய்கிட்டு இருக்காங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நடந்த நிகழ்வு தான். ஒரு சஹாபி கவலையோடு நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூதர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது கவலையோடு போகிறவரை கூப்பிட்டு ஏன் இப்படி கவலையோடு போகிறீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கும்போது இது மாதிரி அந்த நபரும் கடன் பிரச்சனை தான் அப்படின்னு முறையிடுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை வீட்டில் அமர்ந்திருக்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேட்குறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, என் தந்தையே, என்னுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், என்னுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படணும், ஏதாவது ஒரு அமல் சொல்லுங்கள் அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்பாங்க. அதுக்கு ஒரு திக்ரை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுப்பாங்க. இப்படி நான்கு திக்ருகளையும் நான்கு திக்ருகளுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு நிகழ்வுகள் இருக்குது. இந்த நான்கு திக்ருகளையும் நம்ம ஒரே நேரத்தில் ஒரு தொழுகைக்கு பின்னாடி ஓதணும் அப்படின்னா போதும், நம்மளுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய செல்வந்தரினுடைய வாழ்க்கையை போன்று அல்லாஹ் மாற்றி விடுவான். அதில் முதலாவதாக நம்ம ஓத வேண்டியது என்னன்னு சொன்னால், அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபலலிக்க அம்மன் சிவா. இது ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கற்றுக் கொடுத்த திக்கர் ஒரு சஹாபிக்கு. இரண்டாவதாக ரசூல்லாட்ட சபையில் ஒரு சஹாபி கேட்டிருப்பார்ல, அந்த திக்கர் தான் அல்லாஹும்ம அக்சிர் மாலுஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா அத்தைத்தஹு. இது ரசூல்லா அந்த சஹாபிக்கு சபையில் கற்றுக் கொடுத்த திக்கர். மூன்றாவதாக ஒரு சஹாபி கவலையாக கடன் பிரச்சனையாக நடந்து போயிட்டு இருந்தாங்கல்ல, அபுதர் ரலியல்லாஹு ரசூல்லாவும் நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்போ ரசூல்லா அந்த ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தது அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக இல்மன் நாஃபியா ரிஸ்கன் துய்யிபா வ அமலன் முத்தகப்பலா.
பிறகு நான்காவதாக தன்னுடைய மகள் கேட்கும்போது தன்னுடைய மகள் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுறதுக்கு, இன்னும் தன்னுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு தன்னுடைய தந்தையான ரசூல்லாட்ட கேட்கும்போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த நான்காவது திக்ர் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார் என்ற இந்த திக்ரு. இது போன்ற நான்கு திக்ர்கள், நான்கு திக்ர்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு மிக பெரும் சம்பவங்கள் இருக்குது. ஆக கண்ணியமானவர்கள், இந்த நான்கு திக்ர்களுமே நம்மினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் இன்னும் நம்மினுடைய செல்வத்தில் ஒரு ரஹ்மத்தை கொடுப்பதற்கான ஒரு நான்கு திக்ர்கள். இந்த நான்கு திக்ர்களை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் வழமையாக தினம்தோறும் ஒரு திக்ரு 100 முறை, மொத்தம் 4 திக்ரு 400 முறை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஓதிக்கிட்டே வந்தீங்கன்னா 3 நாட்கள் 4 நாட்களில் நீங்கள் எவ்வளோ பெரிய கடனில் பாதிக்கப்பட்டிருந்தாலும், எவ்வளோ பெரிய கடனில் மாட்டி கொண்டிருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுடைய கடனை மிக விரைவில் உங்களுக்கு தெரியாமலே அடைச்சிருவான். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி நம்மினுடைய செல்வத்தில் இவ்வளோ பரக்கத் இருக்குது, நம்ம எவ்வளோ செலவு செஞ்சாலும் செல்வம் குறைய மாட்டுது, பரவாயில்ல நம்மளுடைய செல்வத்தில் அல்லாஹ் தஆலா அதிகமான பரக்கத்தை தரான் அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் அனைவரும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி செஞ்சுக்கிட்டு வாங்க. அல்லாஹ் தஆலா இந்த அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களுடைய செல்வத்தில் இன்னும் அவனுடைய ரிசுக்கில் பரக்கத்தை ஏற்படுத்தி அபிவிருத்தி ஏற்படுத்துவானாக. ஆமீன் என்று dua செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் dua செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.